ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து படுபாவீங்களே, எங்க வயிற்றுல அடிச்சிட்டீங்களே, அந்த 10.5% இடஒதுக்கீடை தடுத்து நிறுத்திட்டீங்களே. அன்றைக்கு தடுத்து நிறுத்திய பொழுது சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரே ஒரு அமைச்சர், ஒரே ஒரு எம்எல்ஏ அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் எங்க போனாரு? ஒரு இடஒதுக்கீடு பத்தி கேட்டாரா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, எங்க சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தாருங்கள் என்று ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு கடிதம், நீ அறிக்கை கொடுக்க வேண்டாம், பொதுவெளியில பேச வேண்டாம், ஒரு கடிதம் நீங்கள் தந்ததாக வரலாறு உண்டா? இல்லையே. அதே மாதிரி உங்களை உருவாக்கிய தலைவர் யாருங்க? சேலத்தினுடைய அடையாளமாக திகழ்ந்த தலைவர் யாருங்க? வீரபாண்டியார் அவர்கள். வீரபாண்டியார் அவருடைய மரணத்திற்கு யார் காரணம்? சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் என்று கேட்கணும்னு அவசியம் இல்லை. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற திமுக தொண்டர் என்று கேட்டா அவருடைய மரணத்திற்கு யார் காரணம் என்று பட்டியலிட்டு சொல்வார்கள். அணு அணுவாக சித்திரவதை செய்து மன உளைச்சலை கொடுத்து அவர் மரணத்திற்கு யார் காரணம்? இன்றைக்கு இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களோடு இணைந்து அவருடைய ஊதுகுழலாக செயல்பட்டு அவரை சித்திரவதை செய்த நீங்க தானே.